வணக்கம். தனியார் சிமெண்ட் ஆலைகளால் விபத்து ஏற்படுவதை கண்டித்தும் சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுவதை கண்டித்தும் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் நகரை சுற்றி 7க்கும் மேற்பட்ட தனியார் சிமெண்ட் ஆலைகள் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அரியலூர் அருகே உள்ள டால்மியா சிமெண்ட் ஆலையில் பயனற்ற பிளாஸ்டிக் குப்பைகளை சேமித்து வைக்கப்பட்டிருந்த குப்பையில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் அருகில் உள்ள பல்வேறு கிராமங்களில் கரும்புகை மூட்டமாக காணப்பட்டு மக்கள் மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சிமெண்ட் ஆலைகளுக்கு இயக்கப்படும் கனரக வாகனங்களால் அப்பொழுது விபத்து ஏற்பட்டு உயிரிழப்புகளும் ஏற்பட்டு வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாவட்ட நிர்வாகமோ சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாட்டு துறையோ எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டி இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் சிமெண்ட் ஆலைகளால் ஏற்படக்கூடிய சுற்றுச்சூழல் மாசுபாட்டை தடுக்க வேண்டும், சிமெண்ட் ஆலைகளால் ஏற்படும் விபத்துகளை தடுக்க மாவட்ட காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், அரசின் அனுமதியின்றி பெரும்பாலான சுண்ணாம்பு சுரங்கங்கள் தோண்டப்படுவதால் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து தண்ணீர் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை தவிர்க்கவும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
எச்சரிக்கை, எச்சரிக்கை. இந்த மாவட்டத்தில் தொடர்ச்சியாக நடக்கின்ற அக்கிரமங்களுக்கு எதிராக இந்த மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியரோ இல்ல எஸ்பியோ, இந்த மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமான அதிகாரி எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து பேசி ஒரு சட்ட ரீதியா எதுவுமே இல்லை. உங்க அதிகாரி போய் அந்த டால்மியா ஃபேக்டரி முற்றுகையிட்டு போராட்டினா உங்களை நடத்த சொல்லல. நாங்க சொன்னது என்னன்னா, அந்த அம்மா ஆய்வு செய்வாங்க. இந்த அம்மா சிமெண்ட் ஆலை பணத்துல, சிமெண்ட் ஆலையினுடைய டாக்ஸ் பணத்துல சிஎஸ்ஆர்.